சட்டை காத்துறேன். துண்டு இருக்கா?
துண்டு இருக்குதாங்க.
துண்டு இந்த அங்கே ஒரு துண்டு உள்ளே இருந்துச்சு.
எங்க அந்த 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 அதில் ஒரு இந்த துண்டு இருக்கு.
உள்ளே ஒரு துண்டு இருந்துச்சு, நூறு துண்டு
இப்போ பிள்ளைக்கு துண்டு தொக்கத்தை கொடுமா. பழைய பழைய துண்டு எது இருக்கா? தலையில் வாங்கிட்டு வா.
இருக்கே, அங்கே கிடக்கும் எடுக்க.
ஓம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணினால் லகுதொறும் கணும் கழுமலவல் நகர் பெண்ணின் நல்லாளொடும் பெருந்தகை இருந்தது. பெண்ணின் நல்லாளொடும் பெருந்தகை இடுப்பில் கட்டு. பெண்ணின் நல்லா கொப்புளுக்கு மேலே கட்டு, கொப்புளுக்கு மேலே கட்டு,
ம் சரி.
இடுப்பில் கட்டு.
தேவை.
பெண்ணின் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணி நல்ல தோறும் கழுமலவல் நகர் பெண்ணி நல்லாளுடும் பெருந்தகை முகத்தங்கவர் பெண்ணி நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே. கவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணி நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணி நல்ல தோறும் கழுமலவல் நகர் பெண்ணி நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே. பெண்ணி நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே. காவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி.
பார்த்து எடுத்துட்டு வா. பிள்ளை நின்றுக்கிட்டு இருக்கு.
தீரா பிணி தீர சிவாத்துமஞான ஊராட்சியதான ஓர்வார்க்கருள்வாயே.
பால்
பாரோர் கிரை சேயே பாலாக்கிரிராசா பேரால் பெரியோனே பேரூர் பெருமாளே.
யார்கிட்டப்பா?
சிலையில் இருக்குமாம்மா, போய் நம்ம தான் போய் எடுத்துட்டு வரணும்.
பால் காய்ச்சறதுக்கு ரெடி பண்ணலையா?
திருக்குடத்தில்
பால் காய்ச்சறதுக்கு ரெடி பண்ணலையா?
பண்ணிட்டு இருக்கேன், நான் நல்லா லேட்டாக தான் போவேன்.
ஆ.
திருக்குடத்தில் திருவருள் சக்தியை எழுந்தல் செய்கின்ற வழிபாடு. ஓம் ஆதார சக்தியை போற்றி, ஓம் ஆமை இருக்கை போற்றி, ஓம் அரவிற்கை போற்றி, ஓம் சிம்மை இருக்கை போற்றி, ஓம் யோக இருக்கை போற்றி, ஓம் தாமரை இருக்கை போற்றி, ஓம் சூரிய மண்டலம் போற்றி, ஓம் சந்திர மண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, ஓம் சக்தி மண்டலம் போற்றி, ஓம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி. அம்மையப்பர் வருகை. மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்சப் புலனைந்து வழியடைத்து அமுதே ஊறி நின்று என்னுள் எழுபரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய். தேரழிந்தெழுவே சிவபெருமானே இரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே அதுவளச் சுவையன அமுதன அமரருமறியார் இது அவன் திருவுரு எனவே எங்களை ஆண்டு கொண்டு உத்தரகோசமங்கையுள்ளாய் எதியமை பணிகொள்மாறு அது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஓம் எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர்ந்தருள்க, இடையிடுத்தருள்க, முப்பெருளி கேட்டருள்க, என் திசைக்கு ரெண்டருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, சிவசக்தி வென்றருள்க, மீன்குறி கண்டருள்க, திரிசூலக்குறி கண்டருள்க, தாமரைக்குறி கண்டருள்க, பசுவின் பால்மடி கண்டருள்க, யோனிக்குறி கண்டருள்க, வணக்கக்குறி கண்டருள்கவே.
யார்கிட்ட கேட்க? நீங்கள் யார்கிட்ட போய் கேட்கணும்? இப்போ நம்ம போய் கேட்கணுமா? யார்?
ஞானவாள். ஓம் வடிவேறு சூலம் தோன்றும் தோன்றும் வளர்சடை மேல் இளமதியம் தோன்றும் தோன்றும் கடியேறு கமல் கொன்றை கண்ணி தோன்றும் காதில் வெண்குழைதோடு கலந்து தோன்றும் இடியேறு பொழிட்டரவை போர்வை தோன்றும் எழில் திகழும் திருமுடியம் இலங்கை தோன்றும் பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே. அம்மை வருகை. ஓம் பெருந்தே நிறைக்கும் பெருந்தே நிறைக்கும் நரைகுந்தற்பிடிய வருக, முழுஞான பெருக்கே வருக, பிறை மௌலி பெம்மான் முக்கட்டுடைகள் விருந்தே வருக, மும்மதற்கும் வித்தே வருக, வித்தின்றி விளைந்த பரமானந்தத்தின் விளைவே வருக, பழமறையும் குருந்தே வருக, அருள் பழுத்த கொம்பே வருக, திருக்கடைக்கண் கொளித்த கருணை பெருவெள்ளம் குடைவார் பிறவி பெரும் வினிக்கோர் மருந்தே வருக, பசுங்குதலை மழலை கிளியே வருக, மலையத்து வசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. ஓம் எழுந்தருள்க, இருந்தருள்க, நேரின்றருள்க, இடையீடுத்தருள்க, முப்பெருளி கேட்டருள்க, முப்பேரொளி கேட்டருள்க, முப்பேரொளி கேட்டருள்க, முப்பேரொளி கேட்டருள்க, எண் திசைக்குறி கண்டருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, சிவசக்தி கண்டருள்க, மீன்குறி கண்டருள்க, திரிசூலக்குறி கண்டருள்க, தாமரைக்குறி கண்டருள்க, பசுவின் பார்மடுக, யோனிக்குறி கண்டருள்க, வணக்கக்குறி கண்டருள்கவே. ஞானவாள். ஓம் வடிவேறு சூலம் தோன்றும் தோன்றும் வளர்சடை மேல் இளமதியம் தோன்றும் தோன்றும் கடியேறு கமல் கொன்றை கண்ணி தோன்றும் காதில் வெண் குலைதோடு கலந்து தோன்றும் இடையேறு பொழிற்றவை போர்வை தோன்றும் எழில் திகழும் திருமுடியும் இலங்கி தோன்றும் பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் புவனத்தியம் புனிதனார்க்கே.
ஐயா கொஞ்சம் தள்ளி வாங்க, இங்கிட்டு தள்ளி வாங்க.
ஓம் காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி போற்றி.
இது இந்த கையில் அரிசி வச்சுக்கோங்க. மேலே இதுக்குள்ள
முதல் துருதி உங்கள்கிட்ட முடிச்சு.
ஆ சரி, வச்சுக்கோங்க.
ஓம் சலம்புவடுதோ மறந்தறியேன், தமிழோடு சிவாடலும் மறந்தறிய நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உண்ணாமை என்னால் மறந்தறியேன். ஓம் துண்டு சுழல் ஜோதி கண்டாய், சொல்லமர் சூழா மனிதான் கண்டாய், காந்தற்கலை கடவுள் கண்டாய், கருதுவார் ஆற்ற எளியான் கண்டாய், வேண்டுவார் வேண்டுவனை இவான் கண்டாய், மெய்நெறி கண்டாய், வரதமெல்லாம் மாண்ட மனத்தார் கண்டாய், மறை காட்டு உரையும் மணாளன் தானே.
யாரும் யாகம் போட்டு அந்த மூணு வரணும். இந்த யாகத்தை உட்காந்துட்டோம், வாங்கிட்டு வர சொல்லுங்க. மொத்தம் ரெடி பண்ணு, மொத்தம் ரெடி பண்ணுப்பா. பாயாசத்தை உடனே வாங்கிட்டு பாம்பு கொடுக்குற மாதிரி கொடுக்கணும்.
மண்ணில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடு மன்னலார் அடியார்தம் அமது செய்வித்தல் கண்ணினாலவர் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல் உண்மையாமெனில் உலகர் முன் வருகன உரைப்பான். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமேறி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பிரகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்ற பொற்புடன் மடம் செய்கின்ற பொங்கடல் போற்றி போற்றி.